செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் செம்மணி பகுதியிலே ஐநா மனித உரிமைகள் ஆணையாளருடைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த விஜயம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. சர்வதேச ஊடகங்களிலாக இருக்கலாம், மனித உரிமைகள் பேசுகின்ற சர்வதேச அமைப்புகளிலாக இருக்கலாம், அந்த செய்தியை பிரதான செய்தியாகவும் பிரதான ஒரு கள விஜயமாகவும் அவர்கள் அதனை பதிவு செய்திருந்த ஒரு முக்கியமான நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. செம்மணியிலே படுகொலை செய்யப்பட்ட தமிழர்கள் தொடர்பான மிக முக்கியமான ஒரு கவனஈர்ப்பு போராட்டம் அங்கு நிகழ்த்தப்பட்டிருந்தது. அந்த இடத்துக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சென்றிருந்தார். சென்ற பின்னர் அதில் அவரிடம் இருந்த பரிவு அல்லது அவர் காட்டிய அந்த சில விடயங்கள் அங்கிருந்தவர்கள் பலரையும் நெகிழ்ச்சியடைய செய்திருந்தன. தாய்மாருடைய கண்ணீர், அவர்களுடைய ஆதங்கங்கள், அவர்கள் வெளிப்படுத்திய அந்த விதங்கள் எல்லாம் அங்கு வந்த ஐநா அதிகாரிகளை கூட சற்று நெகிழ்ச்சியடைய செய்திருந்தது. திருகோணமலையிலும் இது போன்றதொரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. ஒரு தாய் கண்ணீர் மல்க தன்னுடைய கருத்துக்களை கூறுகின்றார். நீண்ட நாட்களாக போராடி கொண்டிருக்கிறோம் என்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அதே நேரம் அங்கு வந்த அதிகாரிகளிடமும் அவர் இந்த விடயங்களை வினயமாக கூறிக்கொண்டிருக்கின்றார். அவர்களும் அவர்கள் அந்த அதனை மிகவும் அவதானமாக கேட்டு அது அவர்களுக்கு பின்னர் மொழிமாற்றம் செய்யப்பட்டு அவர்கள் புரிந்து கொள்ளுகின்றார்கள். இப்படியாக தாய்மாரின் கண் கண்ணீர்கள், அங்கு இடம்பெற்ற அவலங்கள் எல்லாம் மிக உன்னிப்பாக அவதானிக்கின்றார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் படுகொலை நிகழ்த்தப்பட்ட ஒரு இடத்திற்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் சென்றிருக்கக்கூடிய முதலாவது சந்தர்ப்பமாக செம்மணி விவகாரம் பதிவாகிறதாகவே சர்வதேச மனித உரிமைகள் அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன.
செய்வோம், என்ன செய்வோம் என்று நாங்கள் அன்றிருந்து இன்று வந்து ஒரு முடிவெடுக்கிறே இல்லை. எங்களுக்கு எங்க போனாலும் இப்படித்தான் கத்தி கொண்டு தானே நாங்கள் போறோம். நாங்கள் கிழக்கிலேயே சரி வடக்கிலேயே சரி என்ன எந்த இடத்தையும் சரி என்ன போல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கிறீர்களே அப்பா. எத்தனை வருஷம் இப்ப நாங்க பிள்ளைய வந்து புருஷனை வந்து புருஷனை வந்து பிள்ளைய வந்து சின்ன சின்ன வயதுல இருந்த நாங்களே அப்பா. நாங்க சின்ன சின்ன வயதுல இருந்த நாங்களே நாங்க
பதினேழு வருஷமா நாங்கள்
இப்படியே கிடந்து.
இந்த கும்பிட்டு கேட்கிறோம் ஐயா, எங்களுக்கு நீதி வேணும் இந்த இனப்படுகொலைக்கு ஐயா, நீதி வேணும் எங்களுக்கு, இந்த கொலைக்கு நீதி வேணும் ஐயா. நாங்கள் உங்களை கும்பிட்டு கேட்கிறோம் ஐயா, நீதி வேணும் இந்த இனப்படுகொலைக்கு எங்களுக்கு நீதி வேணும் ஐயா, ஐயா நீதி வேணும் ஐயா.
இவ்வாறாக தாய்மாருடைய கண்ணீ கண்ணீர்கள், அவர்களுடைய ஆதங்கங்கள் எல்லாம் வெளிப்பட்ட சந்தர்ப்பத்தில் சற்று சலசலப்பான ஒரு நிகழ்வும் இடம்பெற்றிருந்தது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், அதே போன்று தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர் சந்திரசேகரன் அடங்கலான யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இருவர் என்று எல்லோரும் அந்த இடத்திலிருந்து மக்கள் எதிர்ப்புகள் காட்டி வெளியேற்றுகின்றார்கள். மக்கள் எதிர்ப்புகளால் அவர்கள் வெளியேறி செல்லுகின்றார்கள். ஆனால் இந்த சம்பவத்தின் பின்னணி தொடர்பில் சற்று விரிவாக ஆராய்கின்ற போது சில சம்பவங்கள் அங்கிருந்த மக்களை கோபப்படுத்தியதா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. ஆனால் அந்த மக்கள் கோபத்தை வெளிப்படுத்திய விதம் சரி என்று நியாயப்படுத்துவதை விட அந்த இடத்தில் ஒரு வேறு விதமாக அந்த மக்கள் அந்த அங்கு எல்லோரையும் அரவணைத்து இந்த போராட்டத்தை கொண்டு சென்றிருக்கலாம் என்று ஏற்பாட்டாளர் தரப்பில் அந்த ஏற்பாட்டாளர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் ஜெரா தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார். சம்பவ தினத்துக்கு முதல் நாள் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்கள் ஒரு உடைய ஒரு வீடியோ வெளியாகின்றது. அந்த வீடியோவிலே நாங்கள் நீண்ட நாட்களாக இந்த விடயங்களிலே ஈடுபடாமல் தவித்திருந்ததனால் இந்த இடத்தை சிலர் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே பெரிய போராளிகள் என்று நினைத்து சிலர் இப்போது கருத்துக்களை கூறுகின்றார்கள், அப்படியான வகையில் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று கூறியதுடன் உள்ளூராட்சி சபையில் எங்களுக்கு மக்கள் அதிகளவான ஆணை தந்திருக்கின்றார்கள், அதிகளவான ஆசனங்களை தந்திருக்கின்றார்கள், இந்த சூழ்நிலையில் எங்களை அசிங்கப்படுத்துவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒரு கண்டிப்பான ஒரு தயவான ஒரு வேண்டுகோளை அவர் ஊடகங்களிடம் முன்வைத்து விட்டு சென்று விடுகின்றார். முதல் நாள் முதல் நாள் சி வி கே சிவஞானம் அங்கு செல்லுகின்ற போது எந்த ஒரு சலசலப்பும் இடம்பெறவில்லை, மிகவும் சுமூகமாக சென்று திரும்புகின்றார். மறுநாள் ஒருவேளை இந்த காணொலியும் அதற்கு காரணமாக இருக்குமோ, நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே போராளிகள் என்று நினைத்து கொண்டு சிலர் இந்த விடயங்களை கையாளுகிறார்கள் அல்லது கருத்துக்களை தெரிவிப்பதற்கு முற்படுகிறார்கள் என்று கூறிய போது ஒருவேளை இந்த செம்மணி போராட்ட களத்தை இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி விடுவார்களோ என்கின்ற சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் இருந்திருக்கலாம் என்று பலரும் கூறுகின்றார்கள். காரணம், ஏற்பாட்டாளர்கள் மிகவும் நேர்மையாகவும் கண்ணியத்தோடு நடந்து கொண்டார்கள். இறுதி நிமிடம் வரை இந்த போராட்டம் முடி அந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அந்த இடத்திலிருந்து திரும்பி செல்லும் வரையும் மிக கண்ணியத்தோடு எல்லாரோடையும் பொதுவாகவே பயன்படுத்தி இருந்தார்கள். இந்த சந்தேகம் எல்லோரிடம் இருக்கின்றது. ஒருவேளை சி வி கே சிவஞானத்தின் காணொலியை பிழையாக யாரும் விளங்கி விட்டார்களோ அல்லது சி வி கே சிவஞானம் இந்த சூழ்நிலையில் இந்த காணொலியை தவித்திருக்கலாமோ, நாங்கள் இல்லாத சந்தர்ப்பம், அதாவது நாங்கள் தான் எல்லா இடமும் முக்கியமானவர்கள், நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை யாரோ பயன்படுத்தி விட்டார்கள் என்பது பிழையான அர்த்தம் பட்டு விட்டதா அல்லது அவர் கூறியது தவறா என்பதுதான் இங்கு எல்லோராலும் இப்போது பேசப்படுகின்றது.
நாங்கள் எல்லா போராட்டங்களையும் கலந்து கொள்வோம். இந்த நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து தாங்களே பெரிய போராளிகள் என்று நினைத்து கொண்டு கருத்து தெரிவிக்கிற சூழ்நிலை இனி நிலைப்படாது. குறிப்பாக ஆக குறைந்தது இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே எங்களுக்கு கிடைத்த ஜனநாயக அங்கீகாரத்தையாவது கவனத்திற்கு எடுத்து அவமரியாதையாக எங்களை அசிங்கப்படுத்துகிற வகையில் பேசுவதை மற்றவர்கள் தவிர்த்து ஒற்றுமை பேசுகிறவர்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும்.
இந்த சம்பவம் இடம்பெற்ற பின்னர் அனைவரும் வெளியேற்றப்பட்ட பின்னர் சாணக்கியன் குறிப்பிடுகின்றார், தான் வெளியேறவில்லை, தான் சந்தர்ப்ப சூழ்நிலை அந்த இடத்திலிருந்து இன்னும் ஒரு சந்திப்புக்கு செல்வதற்காக அந்த இடத்திலிருந்து வெளியேறியதாக. ஆனால் சாணக்கியன் கூறியதிலும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. போராட்ட களத்துக்கு சென்று விடயங்களை உள்வாங்கி சென்று ஐநா ஆணையாளரிடம் கருத்துக்களை எடுத்து கூறும் நாங்கள் போராட்டத்துக்கு வர வேண்டுமா, கட்சியிலிருந்து நீக்கியவர்கள் என சத்தமிடுபவர்களும் பனிரெண்டு மணிக்கு வெறியுடன் உள்ளவர்களும் இந்த போராட்டத்துக்கு வர வேண்டுமா என்று சாணக்கியன் சம்பவ தினம் மாலை ஒரு ஊடக சந்திப்பிலே கருத்துக்களை கூறுகின்றார்.
போராட்ட களத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா, இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு தங்களை கட்சியிலிருந்து நீக்க என்றும், இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் பதினொரு பன்னெண்டு மணிக்கு வெறி மது போதையில் இருந்தார்கள்.
சாணக்கியன் அவர்கள் அதாவது அந்த போராட்டத்தை இந்த வகையில் நடத்தியதே தவறு என்று ஏற்பாட்டாளர்கள் அடங்கலாக பலரும் கூறுகின்ற போது மது போதையில் இருந்தார் என்பது இன்னும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், மது போதையில் இருந்தார்கள் என்று சொன்னால் அதில் அந்த மது போதையில் இருக்கின்றவர்களை பார்க்கின்ற போது தெரியும். அதில் ஒரு பெண்மணி கூட இதில் அரசியல்வாதிகள் வேண்டாம், யாருமே வேண்டாம் என்று கூறுகின்றார். சாணக்கியனுடைய இவ்வாறான கருத்துக்கள் என்பது இன்னும் பலரையும் பாதித்துவிடும். அதனால் ஒரு கருத்துக்களை கூறுகின்ற போது சாணக்கியன் அவர்கள் கண்ணியத்தோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இந்த இவ்வாறான போராட்ட களத்தில் மக்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவார்கள் அல்லது அவருடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்துகிற போது அந்த வெளிப்படுத்திய ஆதங்கங்களே பிழை என்கின்ற ஒரு கருத்து சமூக மட்டத்தில் இப்போது எல்லோராலும் பேசப்படுகின்ற போது அந்த போராட்ட களத்தில் பனிரெண்டு மணிக்கு அனைவரும் வெறியுடன் நின்றார்கள் என்றால் அங்கு பல பெண்களும் வர வேண்டாம், அரசியல் கலப்பு வேண்டாம், நீங்கள் சென்று விடுங்கள் என்று கூறிய போது அவர்களையும் இவர் அந்த சாயல் பட கூறுகிறார்களா என்கின்ற சந்தேகம் அல்லது அவ்வாறான ஒரு கருத்துருவாக்கம் இருக்கிறதா என்று இப்போது மக்கள் மத்தியில் பேசுகின்றார்கள். அந்த அரசியல்வாதிகளை எதிர்த்தவர்கள் அது பிழை என்று இப்போது கூறுகின்ற போது இவ்வாறான கருத்துக்களை கூறுகின்ற அரசியல்வாதிகள் அங்கு நின்றவர்கள் போதையில் நின்றார்கள் என்று கூறுவது எந்த வகையில் தகும் என்கின்ற கேள்வியும் இப்போது எழுப்பப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்திலே இந்த அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் அவருடைய வாயில் தான் சிக்கல் இருப்பதாகவே எல்லோரும் கூறிக்கொள்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு கருத்தை கூறுகின்ற போது திரிவுபடாமல் ஒரு கண்ணியத்தோடு அந்த கருத்துக்கள் சென்றடைய வேண்டும். ஆனால் சி வி கே சிவஞானம் கூறுகின்றார், நாங்கள் இல்லாத சூழ்நிலை அல்லது நாங்கள் இல்லாத சந்தர்ப்பத்தை பாவித்து நாங்களே பெரிய போராட்டக்காரர்கள் என்று சிலர் கூறி கருத்து கூற முற்படுகிறார்கள், அது ஒரு அபத்தமான செயல் என்று அவர் கூறுகின்றார். அதன் பின்னர் சாணக்கியன் கூறுகின்றார், நாங்கள் செம்மணிக்கு சென்று அந்த விடயத்தை அவதானித்து விட்டு ஐநா ஆணையாளரிடம் கூறத்தானே வேண்டும் என்று. சாணக்கியனுக்கு தெரியாது என்று நினைக்கின்றேன். செம்மணியின் அந்த போராட்ட களத்துக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் செல்வார் என்று இவர்களை அழைத்து செம்மணியில் என்ன இடம்பெற்றது என்று கேட்பதை விட அந்த போராட்ட திடலுக்கு அவர் நேரடியாக சென்றிருந்தார். அந்த அந்த போராட்ட திடலில் இடம்பெற்ற சம்பவங்களை எல்லாம் அவர் நேரடியாக பார்த்தார். இந்த இவ்வாறான மேதாவித்தனம் தான் தமிழரசு கட்சிக்காரர்களுக்கு ஒரு அவமானத்தை அல்லது அபத்தமான செயலாக மாறுகிறதா என்கின்ற சந்தேகம் எல்லோரிடம் பேசப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்திலே மக்களினுடைய உணர்வுகளையும் மக்களினுடைய வெறுப்பு விருப்புகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலை அரசியல்வாதிகளிடம் இருக்க வேண்டும். அதை தவிர்த்து அந்த மக்களிடமிருந்து வந்த உணர்வுகள் அல்லது அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்களை மடைமாற்றுவது அல்லது திசை மாற்றுவது போன்றோ அவர்கள் மீது வீண்பழியை சுமத்துவது என்பது ஒரு அரசியல்வாதிக்கு பொருத்தமல்ல. ஒரு அரசியல்வாதி என்பவர் அந்த மக்களிடமிருந்து வருகின்ற அத்தனை எதிர்ப்புகள், ஆதரவுகள், அன்புகள், அன்பற்ற நிலைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். இந்த இடத்தில் தான் திரு சம்பந்தன் அவர்கள் மீது பலரும் சேறுவாரி பூசுகின்ற போது சம்பந்தன் அவர்கள் கூறி செல்லுகின்ற ஒரு விடயமாக இருப்பது, மூன்று நாட்களின் பின்னர் இதுவும் கடந்து சென்றுவிடும், இன்னும் ஒரு செய்தி அந்த செய்தியை கடந்து படர்ந்து விடும் என்று கூறுவார். சாணக்கியன் அந்த இடத்தில் இன்னும் ஒரு வளர்ந்து வர வேண்டிய அரசியல்வாதி வார்த்தைகளை கொட்டுவதை தவிர்த்து தன்னை அவர் சுயமாக கட்சி பரிசோதனை செய்வதற்கு முதல் தன்னைத்தான் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இது ஒரு பொதுத்தளத்தில் இடம்பெறுகின்ற போராட்டம். பனிரெண்டு மணியில் அனைவரும் போதையில் இருந்தார்கள் என்று கூறுவது, அங்கு பலர் பெண்களும் இருந்தமை இந்த இடத்தில் அவர் மறந்திருக்கின்றாரோ தெரியவில்லை. இது மக்கள் மத்தியில் அந்த இடத்தில் இருந்த பலர் ஆதங்கத்தோடு கதைத்துக் கொள்ளுகின்ற விடயத்தை தான் இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கூறிக்கொள்ளுகின்றோம். சி வி கே சிவஞானத்தின் வீடியோ தான் அவருக்கு எதிர்ப்பாக மாறியதா, சாணக்கியனுடைய கருத்து ஏன் இப்படி வர வேண்டும் என்கின்ற கருத்துக்கள் எல்லாம் பேசப்படுகின்றன. இவ்வாறான கருத்துக்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.